நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே தகப்பனே அப்பா, அந்த மாலை வேளையில ஏசப்பா அப்பா மக்களுக்காக தகப்பனே அப்பா ஜெபிக்க கிருபை செய்திருக்கிறீங்கப்பா, அதற்காக நன்றி ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா எந்த ஒரு தடையில்லாமப்பா அப்பா ஜனங்களுக்காக தகப்பனே ஏசப்பா ஜெபிக்க அப்பா நீங்க கிருபை செய்திருக்கிறீங்க ராஜாவே அப்பா, அதற்காக நன்றி ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசப்பா இந்த வேலையில தகப்பனே அப்பா தற்கொலை எண்ணம் மாறுவதற்காக ஜெபிக்கிற தகப்பனே அப்பா, அந்த தற்கொலைகளுக்காக ஜெபிக்கிற ஏசப்பா அப்பா அந்த தற்கொலை எண்ணத்தை அப்பா ஜனங்களிடத்திலிருந்து ஏசப்பா நீங்க விலக்கி போடுங்க தகப்பனே. அப்பா அந்த எண்ணத்தை நீங்க மாற்றி போடுங்க ராஜாவே ஏசப்பா. அப்பா ஒவ்வொரு மக்களும் ஏசப்பா தற்கொலை செய்ய முயற்சிக்கிறாங்க தகப்பனே அப்பா, சிறியோர்லேருந்து பெரியோர் வரையிலுமாக ஏசப்பா அப்பா ஒவ்வொரு வாலிபர்களும் தகப்பனே அப்பா தற்கொலை செய்ய முயற்சிக்கிறாங்க தகப்பனே. அப்பா அந்த தற்கொலை எண்ணங்கள் மாறட்டும் ஏசப்பா, நீங்க ஒரு விடுதலை தாங்க ராஜாவே அப்பா. இப்பொழுதே ஏசப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, உம்முடைய கிரியை வெளிப்படட்டும் தகப்பனே. அப்பா அந்த வேலையில ஏசப்பா யார் தற்கொலை செய்யப்பா முயற்சிக்கிறாங்களோ தகப்பனே அப்பா அவங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி போடுங்க ராஜாவே அப்பா. அந்த ஒவ்வொரு ஜனங்களையும் நீங்க சந்திங்க ஏசப்பா. அப்பா அவங்க மத்தியிலப்பா நீங்க இடைப்பட்டு பேசுங்க தகப்பனே அப்பா, அவங்களுடைய இருதயத்துல பேசுங்க ராஜாவே அப்பா. அந்த தற்கொலையிலிருந்துப்பா ஒவ்வொரு ஜனங்களையும் நீங்க விடுவீங்க ஏசப்பா. அப்பா அந்த தற்கொலை எண்ணத்தை நீங்க மாற்றி போடுங்க ஏசப்பா. அப்பா ஒவ்வொரு ஜனங்களையும்ப்பா அப்பா அந்த தற்கொலை செய்கிற ஒவ்வொருவரையும்ப்பா உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறோம் தகப்பனே. அப்பா அந்த தற்கொலை எண்ணத்தை நீங்க மாற்றி போடுங்க ஏசப்பா, அவங்க சூழ்நிலைகளை மாற்றி போடுங்கப்பா. அப்பா அந்த தற்கொலை எண்ணத்தை நீங்க முற்றிலுமா ஏசப்பா விலக்கி போடுங்க ராஜாவே அப்பா. வாழணுங்கிற அந்த சிந்தையப்பா ஒவ்வொரு ஜனங்களுக்கும் நீங்க தாங்கப்பா ஏசப்பா. அந்த வேலையிலப்பா யார் தற்கொலை செய்ய முயற்சிக்கிறாங்களோப்பா அந்த ஒவ்வொரு ஜனங்களையும்ப்பா நீங்க சந்திங்க தகப்பனே. அப்பா அவங்களுக்கு ஏசப்பா ஒரு ஒரு விடுதலை தாங்க தகப்பனே அப்பா. அந்த தற்கொலையிலிருந்து விடுவீங்க ராஜாவே ஏசப்பா. நீங்க ஒரு பரிபூர்ண விடுதலை கொடுங்கப்பா ஏசப்பா. அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா அப்பா. உம்முடைய வார்த்தையின் படியாக தகப்பனே அப்பா நீங்க ஒரு அற்புதத்தை காண செய்யுங்கப்பா அப்பா. அந்த வேலையில ஏசப்பா யார் தற்கொலைக்கு முயற்சிக்கிறாங்களோப்பா ஏசப்பா, மனம் உடைந்து ஏசப்பா யார் தற்கொலை செய்யறாங்களோப்பா அப்பா அந்த ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா நீங்க சந்திங்க தகப்பனே ஏசப்பா. அந்த தற்கொலையிலிருந்து ஒவ்வொரு ஜனங்களையும் நீங்க மீட்டெடுங்க தகப்பனே ஏசப்பா. தற்கொலை செய்து ஏசப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்களும் நரகத்திற்கு போறாங்கப்பா அப்பா. அந்த நரகத்திற்கு செல்லாத படிக்கப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ஏசப்பா நீங்க சந்திங்க தகப்பனே அப்பா. அவர்களுக்குப்பா அந்த தற்கொலை எண்ணத்தை நீங்க எடுத்து போடுங்க தகப்பனே அப்பா. அந்த எண்ணம் தோன்றாத படிக்க ஏசப்பா அப்பா முற்றிலுமாப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே அப்பா. அந்த எண்ணத்தையே நீங்க எடுத்து போடுங்கப்பா அப்பா. அந்த தற்கொலையிலிருந்து விடுவீங்க ஏசப்பா. அதே போலப்பா ஒவ்வொரு வாலிபர்கள், அதே போலப்பா சிறு பிள்ளைகளப்பா, பெரியோர்கள் ராஜாவே அப்பா, ஒவ்வொரு ஜனங்களும் ஏசப்பா தற்கொலை செய்யல தற்கொலை செய்ய செய்யலாம் ஏசப்பா. அந்த தற்கொலை எண்ணத்தை நீங்க மாற்றி போடுங்க தகப்பனே ஏசப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குற தகப்பனே. அப்பா நீங்க சந்திங்க தகப்பனே. அப்பா அந்த தற்கொலைக்கு தூண்டுகிறப்பா எல்லா பொல்லாத பிசாசின் கிரியைகள் ராஜாவே இயேசு Christ வின் நாமத்தினாலப்பா முடக்கப்படட்டும் ஏசப்பா. அப்பா அந்த தற்கொலைக்கு அப்பா முயற்சி முயற்சிக்க செய்கிறப்பா ஒவ்வொரு சத்துருவின் கிரைகளும்பா இயேசு Christ வின் நாமத்தினால ராஜாவே அப்பா முடக்கப்படட்டும் தகப்பனே. அப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க ராஜாவே. அப்பா ஜனங்கள் மத்தியில நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா ஏசப்பா. வாலிப பிள்ளைகள் தற்கொலை செல தற்கொலை செய்யலாம் ஏசப்பா. அப்பா அந்த தற்கொலை எண்ணத்தை நீங்க மாற்றி போடுங்க தகப்பனே. ஏசப்பா அவங்க கூட நீங்க பேசுங்க தகப்பனே. அப்பா அந்த ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும்ப்பா உம்முடைய பிள்ளையா நீங்க மாற்றி போடுங்க ஏசப்பா. இந்த தற்கொலையிலிருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க ஏசப்பா. அதே போலப்பா ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் ஏசப்பா, ஒவ்வொரு வாலிபர்களும்ப்பா அப்பா, அதே போல ஒவ்வொரு ஏசப்பா வயதான முதியவர்களும் ஏசப்பா, அதே போல ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் ஏசப்பா தற்கொலை செய்யலாம் தகப்பனே. அப்பா அந்த வேலையில யார் தற்கொலை செய்யணும்னு முயற்சிக்கிறாங்களோப்பா அந்த ஒவ்வொரு ஜனங்களையும் நீங்க சந்திங்கப்பா. அவங்களோட இருதயத்தை நீங்க தொடுங்க தகப்பனே. அப்பா அந்த தற்கொலை எண்ணத்தை நீங்க மாற்றி போடுங்க ஏசப்பா. அப்பா அந்த அந்த தற்கொலை சிந்தையை நீங்க எடுத்து போடுங்க தகப்பனே. அப்பா ஜனங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. அப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. அப்பா அவங்க மத்தியிலப்பா உம்முடைய வல்லமை கடந்து செல்லட்டும் தகப்பனே. அப்பா அவங்களுக்கு பல பிரச்சனையினாலையும் போராட்டத்தினாலையும் ஏசப்பா அவங்க தற்கொலை செய்ய முயற்சி முயற்சித்து கொண்டு இருக்கலாம்ப்பா. அப்பா அவங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனை போராட்டங்களையும் தகப்பனே அப்பா அவங்க வாழ்க்கையில நீங்க மாற்றி போடுங்கப்பா ஏசப்பா. இனி எந்த சூழ்நிலை வந்தாலும்ப்பா தற்கொலை எண்ணம் வரக்கூடாது தகப்பனே. அப்பா அந்த தற்கொலை எண்ணத்தை அப்பா முற்றிலுமா நீங்க விலக்கி போடுங்க தகப்பனே. ஏசப்பா ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஏசப்பா அந்த தற்கொலை எண்ணத்தை நீங்க எடுத்து போடுங்கப்பா. அப்பா உங்களுக்கு நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. அப்பா இந்த வேலையிலப்பா ஒவ்வொரு ஜனங்களுக்கும் நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. அப்பா யார் யார் இந்த ஜெபத்தை கேட்டு கொண்டு இருக்கிறாங்களோப்பா அப்பா அந்த ஒவ்வொரு ஜனங்களும் மத்தியிலும்ப்பா உம்முடைய வல்லமை கடந்து செல்லட்டும் ஏசப்பா. உம்முடைய கிரியை வெளிப்படட்டும் தகப்பனே. அப்பா அந்த தற்கொலை எண்ணத்தை நீங்க முற்றிலுமா நீங்க மாற்றி போடுங்க தகப்பனே. ஏசப்பா ஒவ்வொரு ஜனங்களையும்ப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குற தகப்பனே. அப்பா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுங்கப்பா. அந்த த அந்த தற்கொலை எண்ணத்தையே அப்பா ஜனங்களிடத்துல வராதபடிக்கு ஏசப்பா அவங்க நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க தகப்பனே. அப்பா அந்த எண்ணத்தை தூண்டுகிறப்பா எல்லா சத்ருவின் கிரைகளும் தகப்பனே இயேசு Christ வின் நாமத்தினாலப்பா முடக்கப்படட்டும் ஏசப்பா. அப்பா நீங்க ஒரு விடுதலை தாங்க ராஜாவே. ஏசப்பா தற்கொலையிலிருந்து ஏசப்பா ஒவ்வொரு ஜனங்களையும்ப்பா நீங்க விடுவித்ததற்காகப்பா உமக்கு நன்றியை ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறேன் தகப்பனே. அப்பா ஒவ்வொரு மக்களுக்கும் ஏசப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க ராஜாவே. அப்பா அந்த ஜெபத்தை கேட்டுட்டு இருக்கிறவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. அந்த தற்கொலை எண்ணத்தை மாற்றி போடுங்க ஏசப்பா. ஆண்களா இருந்தாலும் சரிப்பா, பெண்களா இருந்தாலும் சரி ஏசப்பா. அப்பா யார் இந்த ஜெபத்தை கேட்கறாங்களோப்பா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலயும் ஏசப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. அப்பா உங்களுக்கு இருக்கிற எல்லா தற்கொலை எண்ணத்தையும் மாற்றி போடுங்கப்பா. அப்பா உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா நீங்க நீங்க ஒரு ஆசீர்வதிங்க தகப்பனே.
ஏசப்பா. வீட்டில் பல பிரச்சனைகள் இருக்கலாம் தகப்பனே அப்பா. அதனால கூட அவங்க மனமுடைந்து தற்கொலை செய்யலாம்ப்பா. அப்பா அவங்களுக்கு இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் நீங்க மாற்றி போடுங்க தகப்பனே ஏசப்பா. அதே போலப்பா வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம்ப்பா. அந்த எல்லா பிரச்சனைகளையும் நீங்க மாற்றி போடுங்க ஏசப்பா. மன அழுத்தத்தை நீங்க எடுத்து போடுங்க தகப்பனே ஏசப்பா. அந்த மன அழுத்தம் மாறட்டும் தகப்பனே அப்பா. இயேசு Christ வின் நாமத்தினாலப்பா எல்லா குழப்பங்களும் மாறட்டும் தகப்பனே அப்பா. ஒரு சமாதானம் உண்டாகட்டும் ஏசப்பா. அப்பா இயேசு Christ வின் நாமத்தினாலப்பா ஒரு சமாதானம் இருதயத்துல உண்டாகட்டும் தகப்பனே அப்பா. ஒவ்வொரு ஜனங்களுக்கு இருக்கிறப்பா அந்த மன அழுத்தம் எல்லாவற்றையும் நீங்க எடுத்து போடுங்கப்பா. அப்பா நீங்க ஏசப்பா அந்த தற்கொலையிலிருந்து ஒவ்வொருத்தரையும் நீங்க மீட்டெடுங்க தகப்பனே அப்பா. நீங்க விடுவீங்க ராஜாவே ஏசப்பா. அதே போலப்பா பயத்தினால அவங்க தற்கொலை செய்யலாம் ஏசப்பா. அவங்களுக்கு இருக்கிற எல்லா பயத்தையும் நீங்க நீக்கி போடுங்க தகப்பனே அப்பா. உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்குற ஏசப்பா. அப்பா அந்த பயத்தின் ஆவி தகப்பனே இயேசு Christ நாமத்தினால விலகட்டும் ஏசப்பா. அப்பா ஒரு மன தைரியத்தை நீங்க கொடுங்க தகப்பனே அப்பா. ஒரு திடனை நீங்க கொடுங்க ஏசப்பா. அப்பா ஒவ்வொரு ஜனங்களையும் ஏசப்பா நீங்க அந்த தற்கொலையிலிருந்து விடுவீங்கப்பா. அவங்களுக்கு இருக்கிற எல்லா பயம் மன அழுத்தம் எல்லாவற்றையும் நீங்க விலக்கி போடுங்க தகப்பனே ஏசப்பா. நீங்க அவங்கள மனதார ஆசீர்வதிங்கப்பா. அப்பா அவங்களுக்கு விடுதலை கொடுத்து தகப்பனே அப்பா அவங்கள உம்முடைய பிள்ளைகளா நீங்க மாற்றுங்க ஏசப்பா. அப்பா அவங்களுக்கு ஒரு மன தைரியத்தை நீங்க கட்டளையிடுங்க தகப்பனே அப்பா. அவங்க சூழ்நிலைகளை மாற்றி போடுங்க ஏசப்பா. அந்த தற்கொலையிலிருந்து தகப்பனே அப்பா நீங்க மீட்டெடுத்ததற்காக அப்பா உமக்கு நன்றி ஸ்தோத்திரங்கள் தகப்பனே அப்பா. உமக்கு மனதார நன்றி செலுத்துற ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.